ம்.
வணக்கம். தமிழ் மக்கள் பொதுச்சபையின் விழிப்புணர்வு கூட்டமானது இன்று கதிரவெளியில் நடைபெற்றது. கதிரவெளியில் பொதுமக்கள், நிர்வாக குழுவினர் போன்ற பலரும் இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றினார்கள். எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் பொதுச்சபையானது கிழக்கு மாகாணம் சார்ந்து செய்ய இருக்கின்ற வேலைகள் மற்றும் வாகரை பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்துமீறிய செயல்பாடுகள் தொடர்பாகவும் வந்திருந்தவர்கள் எம்முடன் ஆழமாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக இங்கிருக்கின்ற குழுக்களுடன் பொதுச்சபையானது, தமிழ் மக்கள் பொதுச்சபையானது இணைந்து செயலாற்றுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தொடர்ச்சியாக அடுத்த கூட்டங்களும் அடுத்தடுத்த கூட்டங்கள் இங்கு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதனால் இன்று இரண்டாம் தடவையாக தமிழ் மக்கள் பொதுச்சபையானது இந்த இடத்தில் இன்றைய இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து நடத்தி இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்தினை இங்கே ஆரம்பிப்பதற்கான நோக்கமும் காரணங்களும் இங்கு அபிவிருத்தி என்ற போர்வையில் நடத்தப்பட இருக்கின்ற இறால்பண்ணை வேலை திட்டம் மற்றும் எல்மினேட் அகழ்வு போன்ற வேலை திட்டங்கள் இங்கத்திய மக்களுக்கு மக்களுடைய எதிர்ப்பை மீறி செயல்படுத்துவதற்காக அரசு தரப்பு முனைப்பாக இயங்குவதாகவும், அது தொடர்பாக தாங்கள் எவ்வளவோ எதிர்ப்புகளை போராட்டங்களை நடத்தியும் அரசு தரப்பினர் அதனை கருத்தில் கொள்ளவில்லை என்ற காரணங்களை அவர்கள் எமக்கு கூறியிருந்தார்கள். எனவே கடந்த காலங்களில் இதுவரையும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு பார்த்தால் கூட பதினைந்து வருடங்களாக நில ஆக்கிரமிப்பு மற்றும் எமது வள சுரண்டல்கள் அல்லது எமது இருப்பு போன்ற பல விடயங்கள், வாழ்வாதாரங்களை அழித்தொழித்தல் போன்ற பல நாசகார செயல்பாடுகள் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வாகரை பிரதேசத்திலும் இது முக்கியத்துவம் பெறுகிறது என்ற ஒரு காரணத்தின் அடிப்படையில் இங்கு இன்றைய இந்த சந்திப்பு நடத்தப்பட்டது.
தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் இந்த சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதாக முடிவு செய்துள்ளீர்கள். ஆனால் உண்மையில் அரசியல் யாப்பின் பிரகாரம் ஒரு ஜனாதிபதி பொது வேட்பாளரை அல்லது ஜனாதிபதி வேட்பாளர் நியமிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அவர் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் அல்லது ஒரு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியிலிருந்து அவரை நிறுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு கட்சி சாராமல் அல்லது ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாது எப்படி நீங்கள் ஒரு ஜனாதிபதி பொது வேட்பாளரை நிறுத்தப் போகின்றீர்கள்?
இது சட்டம் சார்ந்து நீங்கள் கேட்ட கேள்விகள் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆனாலும் இது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட போது தமிழ் மக்கள் பொதுச்சபையானது எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாராத ஒரு சிறந்த ஒரு சிவில் சமூக செயல்பாட்டாளர்களை சிவில் சமூகங்கள் மத்தியிலிருந்து ஒருவரை நிறுத்துவது என்றுதான் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அதில் நீங்கள் கேள்வி கேட்டது போன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது போன ஒரு கட்சியின் சார்பாகவோ இருக்க வேணுமா என்ற பல விடயங்கள் இன்னும் கலந்து ஆலோசிக்கின்ற ஒரு தருவாயில் இருப்பதனால் எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையினை எமது பொதுச்சபை கூடி தீர்மானிக்குமோ அந்த அடிப்படையில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவார்.
கிழக்கு மாகாணத்தில் இது சார்ந்து பணியாற்றுவதற்கு அல்லது கிழக்கு மாகாணத்தில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான வேலை திட்டங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றது? கிழக்கில் இந்த இது சார்ந்த கருத்துருவாக்கங்கள் பெரிதாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லப்பட்டதாக இதுவரை கண்டறியப்படவில்லை.
இல்ல, கிழக்கு மாகாணத்தில் இது சம்பந்தமான கருத்துருவாக்கங்கள் உருவாக்கப்பட்டு அது அதுக்கென்று சில குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. கருத்து பரவலாக்கல் குழு, கருத்துருவாக்கம் குழு போன்ற குழுக்கள் அந்த தமது பணியினை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு முதல் நாள் மாவட்ட ரீதியாக ஒன்று கூடிய உறுப்பினர்கள் இது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் நடாத்தி எதிர்காலத்தில் இது சம்பந்தமான பல கலந்துரையாடல்களை நடத்துவதற்கு திட்டங்களை தீட்டியிருக்கின்றோம்.
கிழக்கு மாகாணத்தில் இருந்தே இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் வடக்கு மாகாணத்தில் இருந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து உங்களுடைய பொதுச்சபையில் ஏதாவது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன?
பொதுச்சபையில் கொள்கை அளவில் இன்னும் தீர்மானம் இது தொடர்பாக எடுக்கப்படவில்லை. ஆனாலும் அதிகமானவர்கள் வடமாகாணத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் இன்னும் பலரும் வந்து கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒருவர் இதற்காக தெரிவு செய்யப்படுவது நல்லது என்ற ஒரு கருத்து பரிமாற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான எதிர்ப்புகளோ அல்லது அதற்கான வேறு விதமான எந்த ஒரு எதிர் கருத்துக்களும் கூறப்படாத இடத்தில் அது இன்னும் ஒரு பேசு பொருளாகத்தான் இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இது சம்பந்தமான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவினை எமது பொதுக்குழு தான் கூடி தீர்மானித்து முடிவெடுக்கும்.
தமிழ் மக்களால் ஒன்றுபட்டு அல்லது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது. அவ்வாறு நிறுத்துவதற்கு அவர்களிடம் ஒரு ஒற்றுமை இல்லாத நிலை காணப்படுவதாக தற்பொழுதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது ஒரு மிக பெரும் சவால் வாய்ந்த ஒரு விடயமாக இருக்கும் என கருதுகிறேன்.
நிச்சயமாக இது தென்னிலங்கை அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் இது ஒரு சவாலான விடயமாகத்தான் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ அவர்களுக்கு இருக்குது. அதிலே குறிப்பாக நீங்கள் கேட்டிருந்தீர்கள், ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் வடமாகாணம் விஜயம் செய்திருந்த பொழுது நீங்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த மாட்டீர்கள், உங்களுக்கு ஒற்றுமை இல்லை என்பதனை அவர் ஆணித்தரமாக கூறியிருந்ததற்கு காரணம் என்னவென்றால், அவர்தான் இந்த பிரித்தாளும் கொள்கைகளை கடைபிடிப்பதில் அல்லது திட்டமிடுவதில் அல்லது செயல்படுத்துவதில் மிகவும் பேர் போன ஒருத்தர் என்ற வகையில் தான் பாம்பிங்கால் த பாம்பறியும் என்பது போல் அவர் செய்யும் காரியங்களை அவர் நன்கு அறிவார். அந்த அடிப்படையில் அவர் அந்த கருத்தினை சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவர் எந்த மாதிரியான சூழ்ச்சியான காரணங்களை கடந்த காலங்களில் சொல்லி செயல்படுத்தி வந்திருக்கிறார் என்பது எமக்கு தெரியும். எனவே அந்த வலையில் நாங்கள் சிக்குண்டு போகாமல் இந்த முறை தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் வடக்கு கிழக்கில் சேர்ந்து அல்லது வடக்கு கிழக்குக்கு அப்பால் இருக்கிறவர்கள் கூட இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் ஒரு வாக்கினை அளிப்பதற்கு எல்லோருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பாக பேசப்பட்டதற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியும், அனைத்து பிரதானமான அரசியல் கட்சி வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கில், அதாவது ஒரு நாள் நிகழ்ச்சி நிரலில் வந்து செல்பவர்கள் இப்பொழுது ரெண்டு நாள் மூன்று நாள் காலத்தை எடுத்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடமாக சென்று சில வேலை திட்டங்களை செய்து அல்லது அதுக்கான தலைமைகளை தாங்கி தொடர்ச்சியாக நடத்தி பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். எனவே நாம் பலமான ஒன்று சேர்ந்த ஒரு சக்தியாக மாறும் பொழுது மீண்டும் எமது பிரச்சினைகளை அல்லது எமது இனப்பிரச்சினை தொடர்பாகவோ அல்லது இங்கே நடத்தப்பட்ட அநீதிகளுக்கான நீதி தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து நிறுத்துவதற்கு இங்கிருக்கின்ற ஆட்சியில் வர இருக்கின்ற ஜனாதிபதியர் ஜனாதிபதிக்கு அப்பால் சர்வதேசம் கூட தலைநிமிர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தினை இந்த தமிழ் பொது வேட்பாளர் உருவாக்குவார் என்பதில் ஐயமில்லை.
ஓ ஓ.
வணக்கம். எனது பேர் ஜீவராஜ். இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக செயற்பாட்டு குழுவிலும் பொதுச்சபை கூட்டத்திலும் அங்கத்தினராக இருக்கின்றேன். இன்றைய நாளிலே நாங்கள் அந்த பொதுச்சபை குழுவின் அங்கத்தினர்களாகவும் சமூக செயற்பாட்டாளர்களாகவும் இவ்விடத்துக்கு வந்து கதிரவெளி இடத்திலே வந்து மக்களை சந்தித்தோம். பல நிறுவனங்களையும் அமைப்புகளையும் சேர்ந்தவர்களையும் சந்தித்து அவர்களுக்கு ஒரு தெளிவூட்டலை செய்தோம். ஏனென்றால் இன்னும் மக்களுக்கு இது பற்றி சற்று குழப்பமான நிலை இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தினோம். அவர்களுக்கு இருந்த ஐயப்பாடுகளையும் கேள்விகள் மூலம் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். இது ஒரு காலத்தின் கட்டாயம். ஏனென்று சொன்னால் எங்களது இனம் தமிழினம், வடக்கு கிழக்கை பூர்வீகமாக கொண்ட தாயகத்தை கொண்ட தமிழினம் யுத்தத்துக்கு பின்பு, அதில் விசேடமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதத்திலே முடிவுறுத்தப்பட்ட யுத்தத்துக்கு பின்பு எங்களது மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இன்னும் நீதி கிடைக்காததன் பொருட்டு நாங்கள் நம்பியிருந்த இந்த நாட்டின் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள், பேரினவாதத்தை கொண்ட பின்னணியை கொண்ட தலைவர்கள் தமிழ் மக்களிடம் வந்து அவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவர்களது வாக்குகளை பெற்று சென்றார்களே ஒழிய, ஆனால் அவர்களுக்குரிய நீதியோ அவர்களது நியாயமான கோரிக்கைகளோ அல்லது அவர்களுக்குரிய உரிமைகளோ இன்னும் சரியான முறையிலே அவர்களுக்கு பெற்றுத்தர தவறிவிட்டார்கள். பதினைந்து ஆண்டுகள் கடந்து இருந்தாலும் இன்னும் தமிழ் மக்களுக்குரிய நீதி அவர்களுடைய அவர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட துரோகங்களுக்கு எதிராக துரோகங்களுக்கு இன்னும் நீதி கிடைக்காதன் பொருட்டு தமிழ் மக்கள் வெறுப்படைந்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். பதினைந்து ஆண்டுகள் கடந்து இருந்தாலும் இன்னும் எங்களது அபிலாசைகள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் நாங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஒரு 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 சந்தியில் வந்திருக்கின்றோம். ஆகவேதான் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அவரின் வழியாக மக்களை ஒன்று திரட்டி இந்த திரட்சியின் வழியாக எங்களது கோரிக்கைகளை நாங்கள் இந்த பேரினவாத அரசின் வழியாகவும் சர்வதேச சமூகத்தினிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்கிற நம்பிக்கை இருக்கின்றது. அதற்கான வேலைப்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு பகுதியாகத்தான் இந்த கூட்டத்தினை நாங்கள் இங்கே நடத்தியிருக்கின்றோம் கதிரவெளியில். இதனைத் தொடர்ந்து இன்னும் இரண்டு கூட்டங்கள் வேறு வேறு இடங்களில் நடை.